மேடம் திரும்புவாங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு பப்பாய் மாதிரி வைப்பாங்க. ஒரு கீரை ஆய முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காய் நறுக்க முடியாது, எதுவுமே செய்ய விட மாட்டான். ஏன்னா அப்ப அது இப்படிதான் வந்து உட்காந்துக்குவா. சும்மா கே கொடுக்கலன்னா அப்பாய் மாதிரி வச்சுக்குவா. ஆனா அவ வெண்டைக்காய் சாப்பிடுவா, கீரை சாப்பிடுவா, தக்காளி சாப்பிட மாட்டா. ஏன்னா புளிக்கும்ல, தக்காளி சாப்பிட மாட்டா, மிளகா சாப்பிட மாட்டா. அவ பாருங்க, சவுக்கு சவுக்குன்னு என்ன பாரு பாருங்க பாருங்க. ம் ம்
எந்த நாயாவது வெண்டைக்காய் சாப்பிடுமாளா?
நாங்க சாப்பிடுவோம், நாங்கெல்லாம் அப்பவே அப்படி. எல்லாரும் சாப்பிட்டியா? சாப்பிட்டியாம்மா? இது வெங்காயம், இது வேண்டாம். இது வெண்டைக்காய் தாண்டா, இது தக்காளி வேணுமா? தக்காளி வேணுமா? அது
வெண்டைக்காய் முடிஞ்சாலோ?
வெண்டைக்காய் அவ்வளோதான். நீ கடைக்கு தான் போகணும். போய் வாங்கிட்டு வரலாமா? கடைக்கு தான் போகணும். எங்க போறதுமா வெண்டைக்காய்க்கு? எங்க போறது நாங்க? வெண்டைக்காய் தீர்ந்து போச்சே, நீ கடைக்கு தான் போகணும். என்ன பண்றது? நாளைக்கு நீ மார்க்கெட் போனா ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் ஜாஸ்தி வாங்கிக்கோ, சரியா?
ம்.
ஆ, பிள்ளைக்கு வேணும். சும்மா ஏனா தானேன்னு போய் வாங்கிட்டு வர்றது. அவ்வளோ ஒரு மனுஷியாவே மதிக்கிறது இல்லை நீ வர வர ஆளா டைனா. ம்.
அவ ஃபர்ஸ்ட் என்ன மதிக்கட்டும், அப்புறம் நான் அவளை மதிக்கிறேன்.
போறேன்னு சொல்லிட்டாங்க. ஹலோ, தக்காளி வேணுமா? தக்காளி வேணுமா?
குடுங்க குடுங்க குடுங்க, அதையும் சாப்பிடுவா.
சாப்பிடுமா? அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், தக்காளி சாப்பிடுவேன்.
வெண்டைக்காய் தான் வேணும்.
வெண்டைக்காய், கீரை இதுதான் சாப்பிடுவா. பிஸ்கெட் சாப்பிடுவா, முறுக்கு சாப்பிடுவா, லட்டு விரும்பி சாப்பிடுவா. அப்புறம் ஐஸ்கிரீம் நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிடுவா.
ஐஸ்கிரீம் சாப்பிடுவா.
ஐஸ்கிரீம் ஃபேவரேட் அவருக்கு. அவரே நீங்க ஒரு கப்பு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு விட்டுட்டு போயிட்டீங்கன்னா மேடம் உட்கார்ந்த இடத்துலயே எல்லாம் சாப்பிடுவோம். அதனால சூப்பர் கேம் இல்லை தங்கா.
லாலிபாப் சாப்பிடுவா.
ஆ, லாலிபாப் சாப்பிடுவா. எல்லாம் அவருக்கு என்ன விருப்பமோ அது சாப்பிடுவோம். நம்ம எது
ஆனா எங்களை யாரும் சாப்பிட விட மாட்டேல்ல. தூக்கம் வருதா?
வெண்டைக்காய் தீர்ந்துருச்சு, நாளைக்கு தராம. சரி அடி தங்க பொண்ணு.
தக்காளி தின்னு இல்லைண்ணா எதுக்கு அங்கே போய் சட்டியில் செஞ்சுக்கிட்டு? ஆனால் குழம்போட சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அவ இப்போ ஒன்று பால், தயிர், முட்டை, இல்லைன்னா சிக்கன் தான். அது சிக்கன் வந்து லைட்டாக ரெண்டு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வேக வேக வச்சு கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவாள தவிர்த்து குழம்புல சாப்பாடு கொடுத்தா தொட கூட மாட்டாங்க.
ம்.
2 நாள் ஆனாலும்
அங்க பாருங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டு இருக்கா பாருங்க திரும்பி.
சாப்பிட மாட்டான். பாருங்க, அது வெங்காயம் தக்காளி தொடவே மாட்டான். நம்பி போட்டு போகலாம். அதே மாதிரி சார்ஜ் ஒயரு, இந்த மாதிரி ஹெட்ஃபோனுங்க, இதெல்லாம் நம்பி போட்டு போகலாங்க. அதெல்லாம் எதுவுமே தொட மாட்டான். மற்றதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருவா. ஆனால் இந்த இந்த இவனுக்கு போடுற சட்டை பேண்ட்டு தொட மாட்டா. சட்டை கொண்டு வந்து வச்சுக்குவா. ஏன்னு கேட்டால் அவ வெளியே போகலன்னா சட்டை தேவைப்படும். அதனால அது ஒண்ணுதான் எடுப்பா. மற்றபடிக்கு வந்து வேற எது வேஸ்ட் பண்ண மாட்டா. அவ எது வேஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டா. அதெல்லாம் பரவாயில்ல. அதுல சூப்பர் புள்ள. பாருங்க, வெளியே போய் தேடுற பாருங்க. நம்ம பேசுறத கரெக்டா கண்டுபிடிச்சா.
அலா என்ன பண்றாளா? இந்த வெண்டைக்காய் தர வா, வா வெண்டைக்காய் தர வா, வா இந்தா வா வெண்டைக்காய். அலா இந்தா வெண்டைக்காய் இந்தா இங்க வா. உனக்கு வேணுமா வேண்டாமா? வெண்டைக்காய் தர வா. இந்த வெண்டைக்காய், வெண்டைக்காய் தரீங்களா ஆண்டி?
எதுக்குமா இவ்வளவு வெங்காயம்?
முடிச்சு வச்சிரு. இந்தா இவருங்க வெண்டைக்கானே வரா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொடுத்துருமா, கொடுத்துரு. சாப்பிட்டுக்கையா, சாப்பிட்டு. சாப்பிட்டு நல்ல பிள்ளை. போடின்று போடி சொல்லிட்டு வந்து.
அலா
பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் உங்கள் நாய்க்குட்டி என்னென்ன சாப்பிடுதுன்னு சொல்லுங்க. இல்லை நம்ம வீட்டில் மட்டும்தான் இப்படி செய்கிறாளா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் சாப்பிட்றாங்களான்னு சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.